சிங்கம் என்ன தெரியுமா பண்ணும்? பசிக்கிறப்ப மட்டும்தான் வேட்டையாடும், மற்ற நேரத்துல வேட்டையாடவே செய்யாது. ரெண்டாவது, தான் வேட்டையாடுச்சுன்னா மிச்சத்தை வீட்டுல எடுத்துட்டு போய் ஊறுகாய் போட்டு வச்சு போகணும், எடுத்துட்டு போகாது. வேட்டையாடினா அங்கேயே விட்டுட்டு வந்துடும். அது பேர் தான் லயன் ஷேர்னு பேரு. நான் மட்டும் சாப்பிட மாட்டேன்ப்பா, என்னை சார்ந்த என்னுடைய மக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து சாப்பிட வேண்டும்னு ஆசைப்படக்கூடிய பெரும் குணம் சிங்கத்திற்கு மட்டும்தான் இருக்கும். மூணாவது, மற்ற மிருகங்கள்லாம் நாளெல்லாம் உழைக்கும், சாப்பாட்டுக்கு ஒரு நாள் ஃபுல்லா உழைக்கும், அங்கேயும் இங்கேயும் அலையும். சிங்கம் அப்படிலாம் கிடையாது, ஒரே வேட்டை தான், முடிச்சோமா. எல்லாத்தையும் கூட ஒரு சிறப்பான குணம் சொல்லுவா சார் சிங்கத்திற்கு. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், சிங்கம் மட்டும்தான் நடந்து வந்தா பின்னாடி திரும்பி பார்க்கும். தான் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கக்கூடிய ஆற்றல் சிங்கத்திற்கு மட்டும்தான் இருக்கும். காட்டுல ஒரு மேடான பகுதி இருக்கும், அந்த மேட்டு மேல ஏறி நின்று தன்னுடைய ஆளுகைக்கு கீழ் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று தினமும் பார்க்கக்கூடிய குணம் சிங்கத்திற்கு இருக்கும். அந்த சிங்கத்திட்ட யாரும் போய் சொல்லல, நீ தான்ப்பா காட்டுக்கு ராஜா, இனிமே நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு யார்ட்டையும் சொல்லல. ஆனாலும் கூட சிங்கம் என்ன தெரியுமா பண்ணும்? தலைமை பொறுப்பை தானாய் ஏற்றுக்கொண்டது. எனக்கு கீழ் இருப்பவர்களை காக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்று தானாய் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் சிங்கத்தை காட்டிற்கு ராஜா என்று சொன்னார்கள். சார், போர்க்களத்துல அர்ஜுனன் வில்ல விடுறாரு, கொல்றதுக்காக வில்ல விடுறாரு. மாலையா மாறி அப்படியே அந்த கர்ணன் கழுத்துல விழுகுதான் சார். இப்ப அவன் பண்ண புண்ணியம் அவனை காப்பாத்துது. இந்த கிருஷ்ணர் என்ன பண்றாரா, ஒரு அந்தனை நான் மாறி அந்த புண்ணியத்தை நான் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா, வாங்கிட்டா அவனை கொன்றுடலாம், ஏமாத்துறதுக்காக போறாரு. போய் கேட்கிறாரு, கர்ணா நீ பண்ண புண்ணியத்தை திரும்ப கொடுப்பான். இப்ப கர்ணன் சிரிச்சுட்டு சொல்றா, நல்ல வேலைப்பா, என்னால போர்க்களத்துல என்னால கொடுக்க முடிஞ்சதை கேட்ட, இங்க வந்து நீ 1000 பொற்காசுகள் கேட்டா என்னால கொடுக்க முடியாது, ஆனா என்னால கொடுக்க முடிஞ்சதை கேட்டால என்ன தெரியுமாங்க பண்றாரு, இப்ப உடம்புல ரத்தம் தான் இருக்கு, ரத்தத்தை தான் எடுத்து தானம் பண்ணணும். உடம்பு பூரா ரத்தம் இருக்கு, கால்ல இருந்து ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணிருக்கலாம். கர்ணன் என்ன தெரியுமா பண்ணா, நெஞ்சில இருக்கக்கூடிய அம்பை எடுத்து அந்த நெஞ்சிலிருந்து வரக்கூடிய அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணானாங்க. இதயபூர்வமாக இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணாராம். வில்லிபுத்திர ஆழ்வார் எழுதுவார் அதுல, கர்ணன் என்னப்பா தானம் பண்ணான்னு. இவர் வந்து செய்த புண்ணியம் தானே கேட்டாரு, நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடுப்பான் தானே கேட்டாரு. கர்ணன் என்ன தெரியுமா தானம் பண்ணாரா? செய் புண்ணியம், வினையெச்சம் தமிழ்ல செய் புண்ணியம், செய்த புண்ணியம், செய்யும் புண்ணியம். இப்ப நான் ஒண்ணு செய்யறேன்ல, இதனால ஒரு புண்ணியம் வரும்ல, அதையும் உனக்கே தானம் கொடுக்கிறேன்ப்பான்னு கர்ணன் 3 காலத்தில் இருக்கக்கூடிய புண்ணியத்தையும் தானமா கொடுத்தார்.
சார், போர்க்களத்துல அர்ஜுனன் வில்ல விடுறாரு, கொல்றதுக்காக வில்ல விடுறாரு. மாலையா மாறி அப்படியே அந்த கர்ணன் கழுத்துல விழுகுதான் சார். இப்ப அவன் பண்ண புண்ணியம் அவனை காப்பாத்துது. இந்த கிருஷ்ணர் என்ன பண்றாரா, ஒரு அந்தனை நான் மாறி அந்த புண்ணியத்தை நான் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா, வாங்கிட்டா அவனை கொன்றுடலாம். ஏமாத்துறதுக்காக போறாரு. போய் கேட்கிறாரு, கர்ணா நீ பண்ண புண்ணியத்தை திரும்ப கொடுப்பான்னு. இப்ப கர்ணன் சிரிச்சுட்டு சொல்றா, நல்ல வேலைப்பா, என்னால போர்க்களத்துல என்னால கொடுக்க முடிஞ்சதை கேட்ட, இங்க வந்து நீ 1000 பொற்காசுகள் கேட்டா என்னால கொடுக்க முடியாது, ஆனா என்னால கொடுக்க முடிஞ்சதை கேட்டால என்ன தெரியுமாங்க பண்றாரு, இப்ப உடம்புல ரத்தம் தான் இருக்கு, ரத்தத்தை தான் எடுத்து தானம் பண்ணணும். உடம்பு பூரா ரத்தம் இருக்கு, கால்ல இருந்து ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணிருக்கலாம். கர்ணன் என்ன தெரியுமா பண்ணா, நெஞ்சில இருக்கக்கூடிய அம்பை எடுத்து அந்த நெஞ்சிலிருந்து வரக்கூடிய அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணானாங்க. இதயபூர்வமாக இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணாராம். வில்லிபுத்திர ஆழ்வார் எழுதுவார் அதுல, கர்ணன் என்னப்பா தானம் பண்ணான்னு. இவர் வந்து செய்த புண்ணியம் தானே கேட்டாரு, நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடுப்பான் தானே கேட்டாரு. கர்ணன் என்ன தெரியுமா தானம் பண்ணாரா, செய் புண்ணியம், வினையெச்சம் தமிழ்ல செய் புண்ணியம், செய்த புண்ணியம், செய்யும் புண்ணியம். இப்ப நான் ஒண்ணு செய்யறேன்ல, இதனால ஒரு புண்ணியம் வரும்ல, அதையும் உனக்கே தானம் கொடுக்கிறேன்ப்பான்னு கர்ணன் 3 காலத்தில் இருக்கக்கூடிய புண்ணியத்தையும் தானமா கொடுத்தாரு. அபு பின் ஆடம்னு அரபு நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி இருந்தார். அவர்கிட்ட ஒரு தேவதை தோன்றுறாங்க. தேவதை கனவுல தோன்றி அவங்க ஒரு புத்தகம் வச்சிருக்காங்க, வெள்ளி புத்தகம். இப்ப அபு பின் ஆடம் கேட்கிறாரு, இது என்னப்பா வெள்ளி புத்தகம், இது என்ன வெள்ளி புத்தகம்? இறைவனை யார் யார் நேசிக்கிறார்களோ, இறைவனுக்கு யார் யார் தொண்டு செய்கிறார்களோ, சரியான நேரத்தில் இறைவனுடைய பூஜைகளை இறைவனை வணங்குகிறார்களோ அவர்களுடைய பேரெல்லாம் இந்த புத்தகத்துல ஒரு பட்டியலை வச்சிருக்கேன். இப்ப அபு பின் ஆடம் சொல்றாரு, அதுல என் பேரை சேர்க்காத, யார் யார் சக மனிதர்களை நேசிக்கிறார்களோ, யார் யார் சக மனிதர்களுக்கு நல்லது செய்கிறார்களோ, யார் யார் சக மனிதர்களின் மீது அக்கறை கொண்டு இருக்கிறார்களோ அந்த இடத்தில் அந்த புத்தகத்தில் என்னுடைய பெயரை சேர்த்து விடுன்னு. மறுநாள் அந்த தேவதை வர்றாங்க. இப்ப அவங்க கிட்ட தங்க புத்தகம் இருக்கு, தங்க புத்தகம் இருக்கு. அபு பின் ஆடம் கேட்கிறாரு, இது என்னன்னு. இறைவனுக்கு யார் யாரை பிடித்திருக்கிறதோ அவர்களுடைய பெயர் பட்டியல் இந்த புத்தகத்தில் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அந்த புத்தகத்தில் முதல் பெயராக அபு பென் ஆடம்னு இருந்ததாங்க. நாம் சக மனிதர்களை நேசிக்கும் போது இறைவன் நம்மை நேசித்துக் கொண்டிருக்கிறான்னு நபிகள் ஐயா சொன்ன வாக்கு. அபு பின் ஆடம்னு அரபு நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி இருந்தார். அவர்கிட்ட ஒரு தேவதை தோன்றுறாங்க. தேவதை கனவுல தோன்றி அவங்க ஒரு புத்தகம் வச்சிருக்காங்க, வெள்ளி புத்தகம். இப்ப அபு பின் ஆடம் கேட்கிறாரு, இது என்னப்பா வெள்ளி புத்தகம், இது என்ன வெள்ளி புத்தகம்? இறைவனை யார் யார் நேசிக்கிறார்களோ, இறைவனுக்கு யார் யார் தொண்டு செய்கிறார்களோ, சரியான நேரத்தில் இறைவனுடைய பூஜைகளை இறைவனை வணங்குகிறார்களோ அவர்களுடைய பேரெல்லாம் இந்த புத்தகத்துல ஒரு பட்டியலை வச்சிருக்கேன். இப்ப அபு பின் ஆடம் சொல்றாரு, அதுல என் பேரை சேர்க்காத, யார் யார் சக மனிதர்களை நேசிக்கிறார்களோ, யார் யார் சக மனிதர்களுக்கு நல்லது செய்கிறார்களோ, யார் யார் சக மனிதர்களின் மீது அக்கறை கொண்டு இருக்கிறார்களோ அந்த இடத்தில் அந்த புத்தகத்தில் என்னுடைய பெயரை சேர்த்து விடுன்னு. மறுநாள் அந்த தேவதை வர்றாங்க. இப்ப அவங்க கிட்ட தங்க புத்தகம் இருக்கு, தங்க புத்தகம் இருக்கு. அபு பென் ஆடம் கேட்கிறாரு, இது என்னன்னு. இறைவனுக்கு யார் யாரை பிடித்திருக்கிறதோ அவர்களுடைய பெயர் பட்டியல் இந்த புத்தகத்தில் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அந்த புத்தகத்தில் முதல் பெயராக அபு பென் ஆடம்னு இருந்ததாங்க. நாம் சக மனிதர்களை நேசிக்கும் போது இறைவன் நம்மை நேசித்துக் கொண்டிருக்கிறார்னு நபிகள் ஐயா சொன்ன வாக்கு. ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த ஆஸ்பத்திரியில அந்த பையனுடைய அப்பா இருப்பார்ல, ஆக்சிடென்ட் ஆன பையனுடைய அப்பா கத்துறாரு, சர்ஜன் எங்கங்க இன்னும் வரல, ஆபரேஷன் பண்ற டாக்டர் என்னங்க வரல, என்னங்க ஆஸ்பத்திரி நடத்துறீங்க, கத்து கத்துன்னு கத்துறாரு. ஒரு அரை மணி நேரத்துல சர்ஜன் வராரு. அவர் வரும்போதே அவருடைய சட்டையை பிடிச்சு கேட்கறாங்க, ஆபரேஷன் பண்ண போறாரு, சட்டையை பிடிச்சு சண்டை போறாரு, என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உங்களுக்கு அவ்வளவுதான் அப்படி இப்படிலாம் கத்துறாரு. உள்ள போனாங்க, ஆபரேஷன் 2.5 மணி நேரம் நடந்தது, நல்லபடியா முடிஞ்சது. அவர் வெளியே வராரு, உங்க பையன் நல்லா இருக்காங்க, நல்லபடியா ஆரோக்கியமா இருக்காங்க, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுங்க. அப்படியே அவருடைய ஆற்றாமை குறையல. என்ன சார் நீங்க எல்லாம் டாக்டர், ஒரு பொறுப்பு இல்லாம இருக்கீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் இப்படிதான் நடத்துவீங்களான்னு திரும்ப கத்துறாரு. காட் will save யூன்ற மாதிரி அவர் ஆசீர்வாதம் மட்டும் அங்க கிளம்பிடுறாங்க. சார் இவர் கோபம் தாங்காம டீன்ட்ட போய் கத்துறாரு, என்ன ஹாஸ்பிட்டல், அவர் வந்து அரை மணி நேரம் லேட்டா வந்தாரு, என் பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீங்களா பதில் சொல்லுவீங்கன்னு இவர் திரும்ப போய் டீன்ட்ட கத்துறாரு. டீன் சொல்றாரு, சார் உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதே மாதிரி அவர் பையனுக்கு நேற்று ஆக்சிடென்ட் ஆச்சுங்க, அவங்க பையன் இறந்து போயிட்டாங்க, இன்னைக்கு அவனுக்கு கடைசி சடங்கு, இறுதி சடங்கு, ரிச்சுவல்ஸ் நடந்துட்டு இருந்தது. உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தெரிந்த உடனே அவருடைய பையனுடைய உடம்ப அங்கேயே விட்டுட்டு ரிச்சுவல்ஸை பாதியா நிப்பாட்டிட்டு உங்க பையனை காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு வந்திருந்தாருங்க. அவருடைய நிலைன்னு என்னன்னு தெரியாம இப்ப திரும்ப போய் அவர் அந்த பையனுடைய ரிச்சுவல்ஸை பாக்குறதுக்காக போனாருங்கன்னு சென்னையில நடந்த சம்பவம் இது. சென்னையில ஸ்டான்லி மருத்துவமனையில் நடந்த சம்பவம். நமக்காக ஒருத்தர் வரும்போது அவர்களுடைய நிலை என்னன்னே தெரியாம அவர்களை பற்றி நம்ம சாதாரணமான ஒரு நிலையில அந்த கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு போயிடும்ல. நம்மை பற்றி நாம் சிந்திக்கும் போது நமது சக்தி வளர்கிறது, அடுத்தவர்களை பற்றி நாம் சிந்திக்கும் போது நமது சக்தி குறைந்து கொண்டிருக்கிறது. ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த ஆஸ்பத்திரியில அந்த பையனுடைய அப்பா இருப்பார்ல, ஆக்சிடென்ட் ஆன பையனுடைய அப்பா கத்துறாரு, சர்ஜன் எங்கங்க இன்னும் வரல, ஆபரேஷன் பண்ற டாக்டர் என்னங்க வரல, என்னங்க ஆஸ்பத்திரி நடத்துறீங்க, கத்து கத்துன்னு கத்துறாரு. ஒரு அரை மணி நேரத்துல சர்ஜன் வராரு. அவர் வரும்போதே அவருடைய சட்டையை பிடிச்சு கேட்கறாங்க, ஆபரேஷன் பண்ண போறாரு, சட்டையை பிடிச்சு சண்டை போறாரு, என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உங்களுக்கு அவ்வளவுதான் அப்படி இப்படிலாம் கத்துறாரு. உள்ள போனாங்க, ஆபரேஷன் 2.5 மணி நேரம் நடந்தது, நல்லபடியா முடிஞ்சது. அவர் வெளியே வராரு, உங்க பையன் நல்லா இருக்காங்க, நல்லபடியா ஆரோக்கியமா இருக்காங்க, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுங்க. அப்படியே அவருடைய ஆற்றாமை குறையல. என்ன சார் நீங்க எல்லாம் டாக்டர், ஒரு பொறுப்பு இல்லாம இருக்கீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் இப்படிதான் நடத்துவீங்களான்னு திரும்ப கத்துறாரு. காட் will save யூன்ற மாதிரி அவர் ஆசீர்வாதம் மட்டும் அங்க கிளம்பிடுறாங்க. சார் இவர் கோபம் தாங்காம டீன்ட்ட போய் கத்துறாரு, என்ன ஹாஸ்பிட்டல், அவர் வந்து அரை மணி நேரம் லேட்டா வந்தாரு, என் பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீங்களா பதில் சொல்லுவீங்கன்னு இவர் திரும்ப போய் டீன்ட்ட கத்துறாரு. டீன் சொல்றாரு, சார் உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதே மாதிரி அவர் பையனுக்கு நேற்று ஆக்சிடென்ட் ஆச்சுங்க, அவங்க பையன் இறந்து போயிட்டாங்க, இன்னைக்கு அவனுக்கு கடைசி சடங்கு, இறுதி சடங்கு, ரிச்சுவல்ஸ் நடந்துட்டு இருந்தது. உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தெரிந்த உடனே அவருடைய பையனுடைய உடம்ப அங்கேயே விட்டுட்டு ரிச்சுவல்ஸை பாதியா நிப்பாட்டிட்டு உங்க பையனை காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு வந்திருந்தாருங்க.
அவருடைய நிலைன்னு என்னன்னு தெரியாம இப்ப திரும்ப போய் அவரை அந்த பையனுடைய ரிச்சுவல்ஸை பாக்குறதுக்காக போனாங்கன்னு சென்னையில நடந்த சம்பவம் இது. சென்னையில ஸ்டான்லி மருத்துவமனையில் நடந்த சம்பவம். நமக்காக ஒருத்தர் வரும்போது அவர்களுடைய நிலை என்னன்னே தெரியாம அவர்களை பற்றி நம்ம சாதாரணமான ஒரு நிலையில அந்த கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு போயிடும்ல. நம்மை பற்றி நாம் சிந்திக்கும் போது நமது சக்தி வளர்கிறது, அடுத்தவர்களை பற்றி நாம் சிந்திக்கும் போது நமது சக்தி குறைந்து கொண்டிருக்கிறது. சென்னையில புதுசா ஒரு வீடு கட்டுறேன். அப்பதான் கிட்டத்தட்ட 2019ல என் ஒய்ஃபோட மாமாவுக்கு இந்த கிரேப்ரவேச ஃபங்க்ஷன் போன்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறேன். அந்த ஆள் காலையில 3 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. 3 மணிக்கெல்லாம் வந்துட்டு அந்த பிளைட் ஒண்ணு இறங்குச்சு. அப்படியே பார்த்தாரு, பிளைட் இறங்குதா, அவங்க வீட்டுக்கிட்ட ஏர்போர்ட் இருக்கா அப்படின்னாரு. ஆமா மாமான்னு. உங்க வீட்டை இடிச்சிருவாயிலே அப்படின்ட்டாரு. கிரேப்ரவேசத்துக்கு வந்திருக்கான், உங்க வீட்டை இடிச்சிருவாயிலே அப்படின்ட்டான். வந்தவன் அங்க போய் கிச்சன் இந்த இடத்துல கூடாது, கிச்சனை மாத்து, இந்த பெட்ரூமை இப்படி இருக்கக்கூடாது, இந்த வாஸ்து சாஸ்திரம் எல்லாம் இருந்தாலும் அரகுற வாஸ்து தெரிஞ்சவன், இதை மாத்து, கிச்சனை மாத்து, இங்க இது இருக்கப்படாது, பெட்ரூம் இங்க இருக்கப்படாது, இது அங்க இருக்கப்படாது, அந்த அளவுக்கு நான் வீட்டுல இருக்கக்கூடாது, இதை மாத்து அதை மாத்து, இங்க பாத்து அங்க மாத்துன்னு. அந்த ஆளு மாத்துன்னு சொல்றது என் பொண்டாட்டியை மட்டும்தான். அதை சொல்லியிருந்தா கூட செலவோட செலவா மாத்திருக்கலாம். இதையா மாத்து அதையா மாத்து. கடைசியா போகும்போது சார் ஒரு சாமியார் படத்தை எங்க வீட்டுல மாட்டிட்டு போயிட்டான். அது இந்த தனியா தீவு ஆரம்பிச்சிருக்காருல்ல, அந்த சாமியார் படத்தை எங்க வீட்டுல மாட்டிட்டு போயிட்டான். வந்தவங்க எல்லாம் பாக்குறாங்க, இந்த சாமியாரோட டிவோட்டியா நீ அப்படின்னு. நான் போய் அந்த படத்தை கலெக்டர், என் வீட்டுக்காரி வேகமா வந்தா, அது எங்க மாமா கொடுத்த படம். மாமா கொடுத்த படம் தான்மா, இந்த சாமியார் மேல ஹைகோர்ட்ல கேஸ் இருக்குமா, இதுல வைக்க முடியாது, கேஸ் தான் இருக்கு, தீர்ப்பு இன்னும் வரல. நீங்க நம்ப மாட்டீங்க சார், என் வீட்டுல இருக்கிற படத்தை கலெக்டருக்கு ஹைகோர்ட் தீர்ப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க எப்படா தீர்ப்பு கொடுக்கறது, நான் எப்படா கலெக்டர். அந்த ஹைகோர்ட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே போறாரு. அங்க போய் ஜட்ஜு ஆசீர்வாதம் பண்றாரு, மங்களம் உண்டாகட்டும்னு. நீ மங்களத்தோட இருந்ததுக்கு தான் உன்னையே கொண்டு வந்து உள்ளார வச்சிருக்காங்க. அங்க போய் மங்களம் உண்டாகட்டும்னு ஆசீர்.